இன்னைக்கு என்ன ஸ்நாக்ஸ் பண்ணீங்க?
கோவா ma'am.
Goa, very good, நல்ல பிள்ளைங்க, விட்டமின் சி இருக்கு. கௌசி பூந்தி பிஸ்கட்டு. இன்னைக்கு உனக்கு பிடிச்சதை கொண்டு வந்திருக்கீங்க, பரவாயில்ல. வாரத்துக்கு ரெண்டு நாள் உங்களுக்கு பிடிச்சதை கொண்டு வாங்க. மற்ற மூணு நாள் என்ன செய்யணும்? ஹெல்த்தியான ஃபுட்டு கொண்டு வரணும், ஓகேவா? சஞ்சனாமா ஆரஞ்சு விட்டமின் சி ஓகே. இது என்னங்க?
பருப்பு வடை மேம்.
இது என்னங்க?
பருப்பு வடை மேம்.
பருப்பு வடை. இங்கே பாருங்க, ஆ சஞ்சனா கண்ண மாதிரியே இருக்கு. உ- உளுந்த வடை போய் இப்போ பருப்பு வடைக்கு மாறிட்டாங்க. அப்போ இனிமேலே பானா வானா சஞ்சனா. என்னது? பருப்பு வடை சஞ்சனா இனிமேல். ஓகே, நீங்கள் கடலைப்பருப்பு வெரி குட், நல்லது. பிஸ்கட்டு வாரத்துக்கு ரெண்டு நாள் உங்களுக்கு பிடிச்சதை கொண்டு வாங்க. ஒரு மூணு நாள் ஹெல்த்தியானது கொண்டு வாங்க. வீட்லேயும் ஹெல்த்தியானதை சாப்பிடுங்க. நீ அதர் கிளாஸு கொண்டு வரலையாப்பா?
மேம் நான் கொண்டாட்டேன் மேம் கப் கேக்.
சரி சரி. நீங்கப்பா?
அதிரசம்.
அதிரசம், வெரி குட்.
காரம்.
காரா பூந்தி உங்களுக்கு பிடிச்சதே சாப்பிட்லாம். ஆய் அஞ்சனா வெரி குட், நைஸ். வெள்ளரிக்காய், ஆரஞ்சு, கொய்யாப்பழம், சூப்பர். கை தட்டுங்க அஞ்சனா, எல்லாரும் கை தட்டுங்க. Very good. நீங்கப்பா? சிவயாழினி பிஸ்கட். சிவயாழினி கொஞ்சம் கொஞ்சம் மாத்துங்க. ஆ இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்சதை சாப்பிட்டுங்க, பரவாயில்ல, ஓகேவா? நீங்கப்பா? ஆ வேணிக்கா கடலை மிட்டாய், எள்ளு மிட்டாய். கை தட்டுங்க உங்களுக்கு. எள்ளுல அயன் நிறையா இருக்கு, அயன் கண்டென்ட் எள்ளு நிறையா சேர்க்கணும் நீங்க. ஆ கௌசல்யா முறுக்கு, ஆ இனிப்பு, இனிப்பு சேவு. சரி சரி, உங்களுக்கு பிடிச்சதை ரெண்டு நாள் கொண்டு வந்துக்கலாம், நோ அப்ஜெக்ஷன். வெற்றி என்னாச்சு, கொண்டு வரலையா? இரு. விஷ்ணு பிஸ்கட்டு. சரவணா கொண்டு வரல, கொஞ்சம் ஷேர் பண்ணி சாப்பிடுங்க. இனிமேல் நான் வாங்கி வச்சு உங்களுக்கு கொடுக்க போறேன் இனிமேல் டெய்லி. ஆ பிஸ்கட்டு. நீங்கப்பா?
மேம் நான் கிளாஸ்
எடுத்து வந்து சாப்பிட்டேன். என்ன கொண்டு வந்த? கிரேப்ஸ் கொண்டு வந்தியா? ஓகே. கிஷோர் தான் டெய்லி கொண்டு வரவே வர மாட்டேங்கிறான். அவனுக்கு நான் டெய்லி நான் வாங்கி வாங்கி வச்சு கொடுக்க போறேன் பாரு. இல்லாட்டி நான் கொண்டு வந்ததை கொடுத்துருவேன் அவனுக்கு இனிமேல். நீப்பா? சக்தி அதிரசம் எல்லாத்தையும் சாப்பிட்டு கொஞ்சோண்டு வச்சிருக்காரு பாரு ஐயா. Very good. Bala கோ- கோவா Chips.
Ma'am chips ma'am.
Pandi கொஞ்சம் ஃப்ரூட்ஸுக்கு மாறணும். அம்மா கிட்ட போய் சொல்லுங்க, மேம் சொன்னாங்கன்னு. நீங்க மூணு பேர் அதர் கிளாஸஸ்.
Ma'am.
Okay, சாப்பிட்டீங்க, சரி ஓகேப்பா, வெரி குட். ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நிறையா பேர் நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு ஸ்நாக்ஸ் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டீங்க. நல்ல பிள்ளைங்க. இதை எப்பயுமே நீங்கள் ஃபாலோ பண்ணணும். மேம் வீடியோ எடுக்கிறாங்க, திட்டுவாங்க, அதுக்காக வேண்டாம், சரியா? உங்களுடைய மனசுக்காக, உங்கள் ஹெல்த்துக்காக உங்கள் அம்மா கரெக்டாக கொடுத்து விட்டா போதும், சரியாப்பா? ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிடுங்க, எப்பவுமே சாப்பிடுங்க, எப்பவுமே இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேற கிளாஸ் போனாலும் என்ன செய்யணும் நீங்கள்? இதை கட்டாயம் you should follow this one. Okay, thank you.